ஓசை எனும் புலனால் மட்டும்தான் ஆகாசத்தை உணர முடியும். வாயுவை ஓசை ஸ்பர்ஷம் எனும் இரண்டால் உணர முடியும். அக்னியை ஓசை ஸ்பர்ஷம் ஒளி பார்த்தல் எனும் மூன்றால் உணர முடியும். நெருப்பை நெருப்புக்கு மூணு, ஓசை ஸ்பர்ஷம் ஒளி பார்த்தல் மூன்று. நீருக்கு நான்கு, ஓசையும் உண்டு ஒளியும் உண்டு வடிவம் உணர ஸ்பர்சமும் உண்டு ருசித்தல் நாவால் ருசித்தல், இந்த நான்கும் உண்டு. மண் பூமிக்கு ஐந்தும் உண்டு, ஓசையும் உண்டு ஒளியும் உண்டு ஸ்பர்ஷமும் உண்டு ருசியும் உண்டு சுவாசம் கந்தம் கந்தமும் உண்டு. மண்ணை மண் வாசனையை சுவாசிக்கவும் முடியும். இந்த ஐம்பூதங்களுக்கும் ஐம்புலன்களுக்கும் தொடர்பு உண்டு. ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்க சமாதியில் ஆழ்ந்து மூழ்க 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 இந்த ஐம்புலன்களாகவும் ஐம்பூதங்களாகவும் நீங்களே விரிகின்றீர்கள் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அனுபூதியாய் பார்க்கலாம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள்.